Hello friends, welcome to my channel. White ரைஸோட சாப்பிட்றதுக்கு சாம்பார் புளிக்குழம்புன்னு எதுவும் வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக ஏதாவது இருந்தால் போதும்னு யோசிச்சிங்கன்னா ஒரு டைம் இந்த தொக்கு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்குங்க. ரசம் சாதம், தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க, மீடியம் சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் பெரிய வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் லைட்டாக இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு விழுதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு 1க்கு 2 தட்டியும் சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட 2 நாட்டு தக்காளி, சின்ன நாட்டு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய நாட்டு தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்களா. சேர்த்துட்டு இந்த தக்காளி விழுது சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா திக்காகணும், அந்தளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்காக அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூனுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் நீங்கள் இது வேணால் சேர்த்துக்கலாம். அது கூடவே காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவை இந்த தக்காளி விழுதோட நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் தக்காளியோட பச்சை வாசனையும் போய் நல்லா கொதிச்சு வரணும், அந்தளவு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு இந்த தொக்கு கூட நம்ம என்னெல்லாம் காய் சேர்க்குறோமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் சேர்க்குறேன். நீங்கள் முருங்கைக்காய் மட்டுமே கூட சேர்த்து செய்யலாம், இல்லை கத்திரிக்காய் மட்டுமே செய்யலாம், நல்லா சுவையாக இருக்கும். இது கூட ஒரு மீடியம் சைஸ் முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூடவே 2 உருளைக்கிழங்கு, அது கூடவே ஒரு 3லேருந்து 4 கத்திரிக்காய் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இந்த காயெல்லாம் நல்லா கலந்துடணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன காயெல்லாம் இந்த மசாலாவோட நல்லா கலந்துருந்ததுக்கப்புறமா இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு திரும்பி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். முருங்கைக்காய் நல்லா பிஞ்சு முருங்கைக்காயாக இருந்தால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 80% இந்த காய் நல்லா வெந்து வந்திருக்கணும், அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த காய் வெந்துட்டுருக்கிற டைமில் இந்த தொக்குக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் 2 சில்லு அளவுக்கு தேங்காய், ரொம்ப அதிகமாக வேண்டாம், நான் காமிக்கிற அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அது பீசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காயெல்லாம் ஒரு 80% நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தா தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. நம்ம கசகசா சேர்க்கறதுனா நல்லா திக்னஸ் கொடுக்கும். இந்த தொக்கு நல்லா பெரட்டல் மாதிரி அப்படியே நல்லா திக்காக செய்ய போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்சர் ஜாரில் விட்டு அது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் விழுது சேர்த்துனதுக்கப்புறம் உப்பு கண்டிப்பாக கம்மியாக இருந்திருக்கும். அதனால் இந்த தொக்குக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு காரம் செக் பண்ணிட்டு காரம் பத்தலைன்னு இந்த டைம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, இல்லைன்னா சிக்கன் மசாலா இருந்தால் அது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குறைஞ்ச ஒரு 8 நிமிஷம் அந்த தண்ணியில் நல்லா இஞ்சி நல்லா தொக்கு பதத்துக்கு கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதேமாதிரி காயும் மிச்சம் 20% நல்லா வெந்து வரணும். இப்போ 8 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியில் நல்லா இஞ்சி நல்லா திக்காக இருக்குது. அதே மாதிரி காயும் நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும் அப்படின்னா இந்த டைமில் இறக்கிடலாம். உங்களுக்கு இன்னும் நல்லா திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இன்னும் திக்காக வந்துடும். பாருங்கள், காயும் அழுத்தி காமிக்கிறேன், நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலை தூவி இறக்கிடலாங்க. சூப்பரான சுவையான முருங்கைக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு ரெடி ஆயிரும். இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்ற அட்டகாசமாக இருக்குங்க. அதுவும் தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.